செப்டம்பர் 15, 16, 17 அந்த 3 நாட்கள் தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழா, திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நாள், பிறந்த நாள், அதை மூன்றையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக கொண்டாடுகின்றோம். அந்த
கோவை மாவட்ட திமுக கழக செயற்குழு கூட்டம் செப்டம்பர் 1 வடகோவை பவர் ஹவுஸ் அருகே உள்ள கிஸ்கால் கிராண்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் முன்னிலை வகித்தார். மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், துணை செயலாளர்கள், நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள், முன்னோடிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செயற்குழு கூட்டத்தில் 3 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முதலாவது, தமிழ்நாட்டிற்கான முதலீடுகளை ஈர்க்க ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் முயற்சி வெற்றி பெற வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது, செப்டம்பர் 17 அன்று கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் கோவை மாநகர் மாவட்டத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கில் பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது. மூன்றாவது, அதனை முன்னிட்டு செப்டம்பர் 14 அன்று பீளமேடு பாலநகர் வளைவிலிருந்து சுற்றுச்சூழல் மற்றும் இரத்த தானம் விழிப்புணர்வு மராத்தான் நடைபெற உள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைக்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று தலைமை கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டு கரூரிலே நடைபெறவிருக்கிறது. அந்த கரூரிலே நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருந்து பல்வேறு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்த எங்களது கழகத்தினுடைய மேற்கு மண்டல பொறுப்பாளர் அன்பிற்குரிய செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் அந்த முப்பெரும் விழாவிலே பங்கேற்பதென்று இன்றைக்கு நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர் மாவட்ட குழு மாநகர் மாவட்ட கழக கூட்டத்திலே தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போலவே முப்பெரும் விழாவினை முன்னிட்டு இரத்த தானம், சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி கோவையிலே நடைபெறுகிறது. பீளமேடு பாலநகர் அருகிலிருந்து புறப்பட்டு 10 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர் என்று 3 பிரிவுகளில் அந்த மாரத்தான் போட்டி விழிப்புணர்வு போட்டி நடைபெறுகிறது. அந்த போட்டியில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் மாணவர்களும் அனைத்து தரப்பினரும் அந்த மாரத்தான் போட்டியில் பங்கு பெறவிருக்கின்றார்கள். அந்த மாரத்தான் போட்டி வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி அன்று காலை 6 மணிக்கு பீளமேடு பாலநகர் பகுதியிலே தொடங்குகிறது. அந்த மாரத்தான் போட்டியில் பங்கு பெறுகின்றவர்கள் அதற்காக ஒரு லிங்க் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் தங்களது பெயர்களையும் அந்த போட்டியில் பங்கு பெறக்கூடியவர்களுடைய விவரங்களையும் அதில் அவர்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த மாரத்தான் போட்டியில் பங்கு பெறக்கூடியவர்கள் அனைவர்களுக்குமே டிஷர்ட் வழங்கப்படவிருக்கிறது. அந்த டிஷர்ட் 13ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து பீளமேடு பாலன் நகர் கண்டியப்பன் திருமண மண்டபத்தில் அந்த டீ ஷர்ட்டுகளை வழங்கவிருக்கின்றோம். ஆகவே அந்த மாரத்தான் போட்டியில் பங்கு பெறுகின்றவர்கள் அனைவரும் அந்த டீ ஷர்ட்டுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போலவே மாரத்தான் போட்டி 14ஆம் தேதி நடைபெறுகிறது. அதில் வந்து சான்றிதழ்கள், அதே போலவே பரிசு தொகை, அதே போலவே மெடல்கள் வழங்கப்படுகின்றன. அந்த மாரத்தான் போட்டியில் பங்கு பெறுகின்ற அனைவருக்கும் அங்கு உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாரத்தான் போட்டி முப்பெரும் விழாவை முன்னிட்டு சுற்றுப்புறச் சூழல் இரத்த தான விழிப்புணர்வு மாரத்தானாக அந்த மாரத்தான் போட்டி நடைபெறுகிறது. அதில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி வந்து செப்டம்பர் 15, 16, 17 அந்த 3 நாட்கள் வந்து தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழா, பேரறிஞர் பிறந்த அண்ணாவுடைய பிறந்தநாள் விழா, திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நாள், பிறந்த நாள், அதை மூன்றையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக கொண்டாடுகின்றோம். அந்த முப்பெரும் விழா வந்து எங்களது மண்டல பொறுப்பாளர் வி. செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட கழகம் முழுவதும் அனைத்து வட்டங்கள், பகுதிகள், பூத் பகுதிகளில் வந்து தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞருடைய புகைப்படங்களை வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருவண்ண கொடியினை ஏற்றி அந்த முப்பெரும் விழாவினை மிகச்சிறப்பான முறையில் கொண்டாடுகின்றோம். செப்டம்பர் 17ஆம் தேதி நடைபெறுகின்ற கரூர் அந்த முப்பெரும் விழாவில் எங்களது மண்டல பொறுப்பாளருடைய வழிகாட்டுதலில் கோவையிலிருந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் பங்கு பெறுகின்றோம்.